ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன வரன் பதிவுகள் பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் செண்பகம், படிப்பு பிஇ சிஎஸ்சி முடிச்சுட்டு டிசிஎஸ் சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் நாற்பதாயிரம். பிறந்த தேதி நாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. பிறந்த நேரம் ஆறு ஏஎம். ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பேர் தர்மன், தாயின் பெயர் தங்கமாலினி. வேட்டுவ கவுண்டரில் கிழங்கு வேட்டுவருங்க. முகவரி நம்பியூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா தோட்டம் இருக்குது, வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து ஒர்க் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஹரிதாரணி, படிப்பு பிஇ முடிச்சுட்டு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஐம்பதாயிரம். பிறந்த தேதி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு. பிறந்த நேரம் ஆறு முப்பது பிஎம். ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பெயர் நவநீத கிருஷ்ணன், தாயின் பெயர் மகேஸ்வரி. வேட்டுவ கவுண்டரில் கரையை வேட்டுவருங்க. முகவரி கள்ளிப்பட்டி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கர் தோட்டம் இருக்குது, இருபது சென்ட் காலி இடம் இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு நாலு கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு தோட்டம் கட்டக்கூடிய பையனாவும் ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடிய பையனாவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் காவியப்பிரியா, படிப்பு ஜிஎன்எம் முடிச்சுட்டு கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஐம்பதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி மூணு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. பிறந்த நேரம் ஒன்று ஐம்பத்தி மூணு ஏஎம். ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் மயில்சாமி, தாயின் பெயர் தங்கமணி. வேட்டுவ கொண்டால சாந்தப்பட வேட்டுவருங்க. முகவரி ஈரோடு. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு கவர்மெண்ட் ஜாப் இல்லைன்னா பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் அமலா வர்ஷினி, படிப்பு பிஇ எம்பிஏ முடிச்சுட்டு இப்போ ஒரு யூஎஸ் பேஸ்ட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ரெண்டு லட்சம். பிறந்த தேதி பதினெட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. பிறந்த நேரம் ஏழு நாற்பத்தி ஏழு ஏஎம். ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி நான்காம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. தந்தை பேர் கந்தசாமி, தாயின் பேர் கிருஷ்ணவேணி. வேட்டுவ கொண்டுல மூளை வேட்டுவருங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா தோட்டங்காடெலாம் இருக்குது, சொந்த வீடு இருக்குது, காலி மனை இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு நாற்பது கோடி. எதிர்பார்ப்பு கொஞ்சம் ஈக்குவல் ஸ்டேட்டஸில் இருக்க மாதிரியும் பிஸ்னஸ் இல்லை கவர்மெண்ட் ஜாப் அந்த மாதிரி ப்ரொஃபைலை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஹரிணி, படிப்பு பிடெக் முடிச்சுட்டு பெங்களூரில் ஒரு மொபைல் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் இருபத்தஞ்சாயிரம். பிறந்த தேதி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி மூணு. பிறந்த நேரம் பதினொன்று முப்பது ஏஎம். ராசி ரிஷபம், நட்சத்திரம் மிருகசீரிடம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லை. தந்தை பெயர் ஆறுமுகம், தாயின் பேர் முத்துலட்சுமி. வேட்டுவ கொண்டு சாந்தப்படை வேட்டுவருங்க. முகவரி கரூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா நாலு சொந்த வீடு இருக்குது, வாடகை ஒரு முப்பதாயிரம் வந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து ஒர்க் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தால் இன்னும் பெட்டர்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சுஜா, படிப்பு பிகாம் எம்பிஏ முடிச்சுட்டு மேனேஜ்மெண்ட் திருப்பூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஐம்பத்தி அஞ்சாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ஏழு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. பிறந்த நேரம் ஒன்பது நாற்பத்தி அஞ்சு ஏஎம். ராசி தனுஷு, நட்சத்திரம் பூராடம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் ஹரிசரன், தாயின் பெயர் ராதா. வேட்டுவ கவுண்டரில் கரையை வேட்டுவருங்க. முகவரி ஈரோடு. சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு அடிப்படை சொத்து இருக்க பையனா ஒர்க்குக்கு போகிற பையனா எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் மேகவர்ஷினி. படிப்பு பிடெக் முடிச்சுட்டு ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் நாற்பதாயிரம். பிறந்த தேதி பதினாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. பிறந்த நேரம் ஆறு இருபத்தி ஒன்பது ஏஎம். ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பேர் விஸ்வநாதன், தாயின் பேர் கலையரசி. வேட்டுவ கவுண்டரில் அந்தி வேட்டுவருங்க. முகவரி சிங்காநல்லூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொத் அஞ்சு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு படித்து தோட்டம் கட்டக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஸ்வேதா. படிப்பு பிஎஸ்சி மேக்ஸ் முடிச்சு திருப்பூரில் சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் இருபதாயிரம். பிறந்த தேதி பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி ஒன்று. பிறந்த நேரம் ஆறு இருபத்தி ரெண்டு ஏஎம். ராசி விருச்சகம். இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. தந்தை பேர் சந்திரசேகரன், தாயின் பேர் கவிதா. வேட்டுவ கொண்டல காட்டு வேட்டுவருங்க. முகவரி ஈரோடு. சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குது, மற்றெல்லாம் நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் தனலட்சுமி. படிப்பு பிஎஸ்சி முடிச்சுட்டு கேவிபி கோயம்புத்தூர் ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் நாற்பதாயிரம். பிறந்த தேதி பத்து நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. பிறந்த நேரம் ஒன்று முப்பது ஏஎம். ராசி தனுஷு, நட்சத்திரம் மூலம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் சங்கர், தாயின் பெயர் முருகேஸ்வரி. வேட்டுவ கவுண்டரில் சாந்தப்பட வேட்டுவருங்க. முகவரி கரூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குது, மற்றதெல்லாம் நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு தோட்டங்கடைக்கூடிய பையனா, பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பையனா எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் அனுஸ்ரீ. படிப்பு எம்எஸ்சி பிஎட் முடிச்சுட்டு இப்போ ஒரு ப்ரைவேட்டில் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் இருபத்தஞ்சாயிரம். பிறந்த தேதி மூணு ஒன்பது ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. பிறந்த நேரம் பன்னெண்டு முப்பது பிஎம். ராசி மேஷம், நட்சத்திரம் கிருத்திகை. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் சோமசுந்தரம், தாயின் பெயர் சாந்தி. வேட்டுவ கொண்டல குடுமி வேட்டுவருங்க. முகவரி ஈரோடு. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் தோட்டம் இருக்குது. ஃபேமிலி இன்கம் ஒரு டூ லேக்ஸ் வந்து நேற்று சொல்கிறாங்க. எதிர்பார்ப்பு தோட்டங்காட்டுக்கூடிய பையனாகவும் ஒர்க் பண்ணக்கூடிய பையனாகவும் எதிர்பார்க்குறாங்க.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி மேலும் பல ஜாதகங்களை பார்க்கவும் இது போன்ற பல அர்த்தமுள்ள வீடியோக்களை காணவும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போகிற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். மறக்காமல் இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலிமா மற்றவங்களும் பயனடைஞ்சதாக இருக்கட்டும். நன்றி.